ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. நல்லா ரெண்டு கார் நிறுத்தக்கூடிய அளவுக்கு போர்ட்டிகோ உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே வுட் ஒர்க் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. டைனிங் ஹால் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் எல்லாமே கிச்சனுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூமும் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. இந்த வீடு கட்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுதுங்க. இந்த வீட்டோட விலை எழுபத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க.